Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். ஸோ ஃபர்ஸ்ட் ப்ரோமோவில் எப்போதும் போல் நாமினேஷன் ப்ராசஸ் கூட சேர்ந்து இந்த தடவை அவங்களோட பட்ட பெயர்களும் கொடுக்கப்படுது. அதாவது அருணுக்கு வந்து காரியவாதி ட்விஸ்டர் அப்படின்றது கொடுக்கப்படுது. காரியவாதின்றதை ஜாக்லின் சொல்கிறாங்க. ஏன்னா அவன் அப்படி தானே பண்ணான், கோவா கேங் கூட எனக்கு பிடிச்சிருக்கு, உங்களதை பார்த்தா சூப்பராக இருக்குது, உங்கள் கேங்க்கு வெளியே பெரிய ரெஸ்பான்ஸ் இருக்குது அப்படின்னு டெய்லியும் ஜாக்லின் ஜாக்லின் வந்து உருகுனா. ஆனால் விஜய் சேதுபதி சொல்லும்போது இல்லை சார், இவங்க கேமை வந்துட்டு போக்க மாத்துறாங்க, நான் கேமை கெடுக்கிறாங்க அப்படின்ற மாதிரி அவன் காரியத்துக்கு வேணும்னா வருவான், இல்லைன்னா நம்மளை எப்படி வேணாலும் கலட்டி விட்டுருவான்றதுக்காக காரியவாதின்றாங்க. அண்ட் ட்விஸ்டர்ன்றது சத்யா கொடுக்குறாரு. ஏன்னா சத்யா யாரால இன்ஃப்ளூயன்ஸ் ஆக்கப்பட்டிருக்கார் அப்படின்னா விஷாலால. போன வாரங்கள் விஷால், சத்யா இவங்கெல்லாம் உட்காந்து நிறைய அருணை பற்றி பேசினாங்க. அந்த டப்பாவை பற்றியா இப்போ எல்லார்கிட்டையும் போய் சேர்ந்துக்கிட்டான், ஏன்னா நாமினேஷனில் அவன் வரக்கூடாது, அந்த டீம் கூட இருந்தால் நம்மளை நாமினேட் பண்ண மாட்டாங்கன்னு நினச்சி அந்த டப்பா அங்கே போய் டப்பா அடிச்சிட்டு இருக்கான் அப்படின்னு விஷால் சொல்லி கொடுத்தாரு. அதையே சத்யா பிடிச்சிக்கிட்டு அவன் ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு விஷயங்களை ட்விஸ்ட் பண்ணிட்டு இருக்கான். லைக் அந்த கோவா கேங்கில் நடந்தது இல்லையா, அங்கே ஒன்று பேசுகிறான், இங்கே வந்து ஒன்று ட்விஸ்ட் பண்ணுறான்றதுக்காக ட்விஸ்டர் அப்படின்ற ஒரு நேம் கொடுத்துருக்காரு. அண்ட் பவியை வந்து பாய்சன் அப்படின்னு சத்யா சொல்லியிருக்காரு. அதற்கு காரணம் என்ன அப்படின்னா இந்த ரவா லட்டு இஷ்யூ வந்துச்சு இல்லையா, அப்போ ரவா லட்டு வந்து தர்ஷிகா தான் ரவா லட்டு பிடிச்சிட்டு இருந்தாங்க. நம்ம சத்யாவால் அந்த டீம் கிச்சன் டீமில் இருக்கிற தன் தன்னோட நண்பனான விஷாலை கேட்க முடியாது. ஏண்டா நீ இருந்தியே, நீ சொல்லியிருக்க வேண்டியதாண்டா, அவளை ஏன் பிடிக்க விட்ட அப்படின்னு சொல்லி அதை கேட்க முடியாது. இல்லைன்னா விஷாலோட ஆளான தர்ஷிகாவை கேட்கக்கூடாது, ஏமா நீ இதை வேலை பண்ணுற, நீ கிச்சன் இன்சார்ஜ்னா அதை மட்டும் பண்ணுமா அப்படின்னு கேட்க முடியாது. யாரா வாயே பேச மாட்டாங்கன்னு சொல்லி பவி கிட்ட போய், ஏன் பவி நீ சும்மா இருக்கிற, நீ பாட்டு கதை அடிச்சிட்டு இருந்தனால தானே அவ வந்து பண்ணா அப்படின்னு பவி கிட்ட போனாரு. அண்ட் பவி ஏறி ஏறுன்னு ஏறி விட்டாங்க. நீங்க பாத்தீங்களா அந்த வார்த்தையெல்லாம் சொல்லாதீங்க அப்படின்னு ஏறி விட்டாங்க இல்லையா, அந்த காண்டில் அது ஒரு பாய்சன், அமைதியா இருக்க மாதிரி இருக்கான அது ஒரு பாய்சன் அப்படின்னு இருக்காரு. அண்ட் அடுத்ததா ஜாக்லின்க்கு என்ன நேம் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா தந்திரவாதி நடிகை அப்படின்றது. ஸோ தந்திரவாதின்றது அருண் தான் கொடுக்குறாரு. உங்களை விடவா சார் தந்திரம் பண்றாங்க, அவங்களாவது கொஞ்சம் ஓப்பனா தந்திரம் பண்றாங்க, நீங்க எவ்வளவு தூரத்துக்கு இன்டைரக்டா அப்படின்னு நடிச்சுக்கிட்டு போயிட்டு இருக்கீங்க. ஸோ பேசிக்லி அவ ஒரு சூனியக்காரி, தன் கூட இருக்கவங்களெல்லாம் சூனியம் பண்ணி வச்சு தன்னோட சப்போர்ட்டுக்காக இவங்களெல்லாம் வச்சு அவங்க விளையாடிட்டு இருக்காங்க அப்படின்றதுக்காக சொல்றாரு. அண்ட் நடிகை அப்படின்றத அன்ஷிதா சொல்றாங்க. சேச்சி உங்களை மாதிரி அவங்களும் ஒரு நடிகைன்னு கண்டுபிடிச்சிட்டிங்களா, பட் இந்த நடிகைன்றதெல்லாம் அவங்களுக்கு ரொம்ப பெருமையா இருக்கும்ன்றதை தாண்டி இது ஒரு பெரிய பட்ட பேர் மாதிரிலாம் இல்லை. அண்ட் அடுத்ததா விஷாலுக்கு நம்ம முத்துக்குமரன் வச்ச பேர் சகுனி. எஸ், விஷால் எப்போதுமே அடுத்தவங்களை ஏற்றி விட்டு அவங்கள பேச விட்டு பின்னாடி பேக்கெட்ல இவர் உட்காந்து அப்படியே சிரிச்சுக்கிட்டு எல்லாத்தையும் பார்த்துட்டு இருப்பார். சகுனி எப்போதுமே அப்படிதான் பண்ணுவார். ஒரு ஆட்டத்தை ஆரம்பிப்பார், அவரோட ஆட்டம், ஆனால் அதுல அவர் வைக்கிற காய்கள் நகர்த்துற காய்கள்லாம் வேற யாருகள் மூலியமா நடக்கும். அதே மாதிரி இங்க விஷால் எல்லாரையும் ஏற்றி விட்டு, அது சத்யாவையோ அருணையோ ஏற்றி விட்டு அவன் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கான் அப்படின்றனால சகுனின்றதையும் அண்ட் வேற யாரோ அவருக்கு சேஃப் பிளே அப்படின்ற மாதிரி ரொம்ப நீட்டாக தான் கொடுத்துருக்கானுங்க. அண்ட் அடுத்ததா சௌந்தர்யா. சௌந்தர்யா பிஆர் டீம் வேற பயங்கரமா கதறும், புசுவானோ அப்படின்ட்டாங்க. ஏன்னா நீ பார்க்கதாமா ஏதோ பெருசா சம்பவம் பண்ற மாதிரி இருப்பா, ஆனா வேஸ்ட், உன்னெல்லாம் வச்சு உன்கிட்ட யாருமே பேச முடியாது.
உள்ள இருக்க கோ கண்டஸ்டன்ஸும் என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, ஏ உங்ககிட்டலாம் பேச முடியுமா, உனக்கு பாயிண்ட் இல்லை அப்படின்னா இப்படி தான் உனக்கு பண்ண தெரியும், உன்கிட்டலாம் யாராவது பேசுவாங்களா? அதாவது இப்போல்லாம் சௌந்தர்யா என்ன மார்க் பண்ணாலுமே யாருமே கண்டுக்க மாட்டாங்க. அது ஒரு லூஸு, அதுக்கிட்ட பேசவும் தெரியாது, பாயிண்ட்டும் பேச தெரியாது, ஞாபகம் வச்சு பேச தெரியாது, பாயிண்ட் இல்லைன்னா வே வேன்னு கத்த தெரியும், இது மட்டும் தானே பண்ணும் அப்படின்னு யாரும் கண்டுக்கிறது இல்லை. சேதுனாவும் உன்கிட்டலாம் என்ன சௌந்தர்யா பேசுறது, வாரம் வாரம் உன்ட்ட எனக்கு என்ன பேசுறதுனே தெரியல, என்ன சொன்னாலும் திருந்த மாட்டேன், உன் பிஹேவியரே எச்ச பிஹேவியராக இருக்குது அப்படின்னு அவர் கண்டுக்காம விட்டுட்டாரு. ஸோ அது ஒரு புசுவானம் சார் அப்படின்னு நம்மளோட தர்ஷிகா சொல்லியிருக்காங்க. அண்ட் இம்சை ராணி அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. அண்ட் அடுத்ததாக தர்ஷிகாக்கு விஷப்பாம்பு அப்படின்றத நம்ம சௌந்தர்யா கொடுத்துருக்காங்க. ஏன்னா அவ அப்பப்போ பாய்சஸை கக்ரா சார் அப்படின்னாங்க. அண்ட் ஜோன் அவுட் கிளி அப்படின்னு கொடுக்கப்பட்டிருக்கு. எஸ், ஜோன் அவுட் ஆயிட்டாங்க அவங்க. எப்பயோ வந்து நம்ம கேம் ஆட வந்தோம் அப்படின்றத மறந்து நம்ம ஏதோ ஒரு கல்யாண மாலையில வந்து வரன் தேட வந்த மாதிரி எப்போ பாரு விஷால் கூட, அதுவும் டெய்லியும் நைட்டான ஹக் பண்ணிட்டு தான் தூங்குறாங்க, காலையில எந்திரிச்சதுமே ஹக் பண்ணிட்டு தான் தூங்குறாங்க. ஸோ கப்பிள்ஸே அவங்க கிட்ட கிளாஸ் போகணும் போல இருக்கு, அந்த அளவுக்கு பயங்கரமா இருக்காங்க. விட்டா இங்கேயே குடும்பம் நடத்தி குழந்தையெல்லாம் பெற்றுட்டு தான் போவாங்க போல இருக்கு. அண்ட் அடுத்ததாக சத்யாவை வந்து பயந்தாங்கோலி அப்படின்னு இருக்காரு ரயான். அதாவது அவர் எல்லாத்துக்கும் பயந்து பயந்து அப்படிதான் அவர் ஆடுறாரு, பயந்து பயந்து ஒளிஞ்சு ஒளிஞ்சே இவ்வளோ நாள் விளையாடிட்டாரு. அண்ட் மிக்சர் அப்படின்னு கொடுக்கப்பட்டிருக்கு. நீங்க எத்தனை மிக்சர் பேக்கெட் கொடுத்தாலும் அவர் அசராம சாப்பிட்டுக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு அப்படியே உட்காந்துருப்பார். சேதுனாவே சார் உங்ககிட்டலாம் பேச முடியாது சார், உட்காந்துருங்க அப்படின்ட்டாரு. இந்த மிக்சர் எல்லாம் எதுக்கு உள்ள வச்சிருக்காங்கன்றது நமக்கும் தெரியும். அவங்களுக்கு தேவைப்படுற ஆள் தேவைப்படும் போது இவங்களை துரத்தி விட்டுருக்காங்க, இதெல்லாம் இவங்களை வெளியே துரத்துவாங்க. அது வரைக்கும் நீங்க எத்தனை பேக்கெட் மிக்சர் கொடுத்தாலும் அவர் அசராம சாப்பிட்டுட்டு இருப்பாரு. அண்ட் இன்னைக்கு காலையில இப்போ கேப்டன்சி நம்மளோட ரஞ்சித் சார் அவரோட டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. Like kitchen team, house cleaning இதெல்லாம் பிரிச்சுட்டு இருக்காங்க. அங்க தேவையில்லாம அருண் நான் பெரிய ஒரு டேஷ் அப்படின்ற மாதிரி காமிக்கணுன்றதுக்காக பாயிண்ட் சொல்லி மூக்குடைச்சு போயிட்டு இருக்கிறாரு. ஏன்னா கிச்சன் நீங்க மூணு வேளை சமைக்கணும், ஒரு நாளைக்கு எப்படினாலும் மூணு வேளை சமைக்கணும், டாஸ்க்கு இருக்கும், டாஸ்க் இன்பிட்வீன்ல வந்து நீங்க சமைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ கிச்சன் டீம்ல ஆட்கள் எப்போதும் போல தேவைப்படுறாங்க. ஆனால் அருண் என்ன சொல்றாருன்னா அதெல்லாம் கிடையாது, கிச்சன்ல வந்து இப்போ ஆள் கம்மியாயிடுச்சு, அதனால கிச்சன் டீமுக்கு கம்மியா போடுங்க அப்படின்றாரு. அதுதான் வந்து ஜாக்லின் சொல்றாங்க. அப்படி பார்த்தா ஹவுஸ் கிளீனிங் வந்துட்டு நம்ம இன்னைக்கு பண்ணலாம், பண்ணாம கூட இருந்துட்டு போகலாம், ஆனா சமையல் அப்படி கிடையாது, நம்ம டெய்லி சமைச்சு சாப்பிடணும் அப்படின்ட்டாங்க. ஸோ தீபக் வந்துட்டு அது வந்து ஒரு ஸ்கில்ஃபுல் ஒர்க், இது லேபர் ஒர்க் அப்படின்ட்டாராம். உடனே எனக்கு வந்து ஸ்கில் இல்லைன்ட்டீங்களான்ற மாதிரி அவன் தனியாக கதறிக்கிட்டு இருக்கான். மொத்த வீடே சேர்ந்து அவனை வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, குத்து குத்துன்னு முதுகுல குத்திட்டு இருக்காங்க இருக்காங்க. அதாவது அருணோட பாயிண்ட் என்ன அப்படின்னா, முத்துக்குமரன்லாம் இப்படி தானே பேசி பேசி ஹைலைட்டிங்காக தெரியும், அதனால நம்மளும் பேசுவோம் அப்படின்னு எதையோ ஒன்று பேசிட்டு இருக்கான். டேய் பேசுறது முக்கியம் இல்லடா, நம்ம கொஞ்சம் வேல்டான பாயிண்ட் பேசணும், அதை விட்டுட்டு எதையோ ஒன்று பேசி வாங்கி கட்டிட்டு இருக்காரு லைவ்ல. வேற எதுவும் இன்ட்ரெஸ்டிங்காக நடக்குதுல பார்ப்போம், வேற என்ன இன்ட்ரெஸ்டிங்காக நடக்குது அப்படின்றத அடுத்தடுத்த வீடியோல பார்க்கலாம். நன்றி.